MS YouTube channel சார்பாக சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வந்தனம் கோடி கோடி என்று நானும் சொல்லி வாரேன், கனத்த இதயத்தோடு, கண்ணீர் பொங்கும் கனத்த இதயத்தோடு. கொத்து கொத்தா செத்து கிடந்த பிணங்களின் குவியலான கதையை கொஞ்சம் கேளுங்க, நேரம் ஒதுக்கி கதையை கொஞ்சம் கேளுங்க. இரக்கமற்ற அரக்கனம்மா, இதயமற்ற கிறுக்கனம்மா, இரக்கமற்ற அரக்கனம்மா, இதயமற்ற கிறுக்கனம்மா, ஆங்கிலேய ஜெனரல் டயரு அட்டனல், ஆங்கிலேய ஜெனரல் டயரு. பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸ் மாவட்டமாம், பஞ்சாப் மாநிலத்தின் அமிர்தசரஸ் மாவட்டமாம் ஜாலியன் வாலா தோட்டம், அங்கே நடந்ததம்மா மரண போராட்டம். ஜாலியன் வாலா தோட்டம், அங்கே நடந்ததம்மா மரண போராட்டம். அற்புத தோட்டமான ஜாலியன் வாலா பார்க்கு, அற்புத தோட்டமான ஜாலியன் வாலா பார்க்கு, கல்லறை தோட்டமான கதையை நானும் சொல்லி வாரேன், கல்லறை தோட்டமான கதையை நானும் சொல்லி வாரேன். கனத்த இதயத்தோடு, கண்ணீர் பொங்கும் கனத்த இதயத்தோடு. சுதேசி இயக்கமையா சத்தியா கிரகமையா, சுதேசி இயக்கமையா சத்தியா கிரகமையா, நடந்தது பெரும் போராட்டம். அங்கே ஆணும் பெண்ணும் இளைஞர்களும் ஆயிரம் ஆயிரமா கூடி கிடந்த பெருங்கூட்டம். நடந்ததையா பெரும் போராட்டம். அங்கே ஆணும் பெண்ணும் இளைஞர்களும் ஆயிரம் ஆயிரமா கூடி கிடந்த பெரும் போராட்டம். கங்காதர திலகரு அன்னி பெசன்ட் அம்மையாரு கலந்து கொண்ட சுதேசி இயக்கம், அதை கண்டு ஆங்கிலேயன் ஆனானே கலக்கம். அன்னி பெசன்ட் அம்மையாரு கலந்து கொண்ட சுதேசி இயக்கம், அதை கண்ட ஆங்கிலேயன் ஆனானே கலக்கம். பிரச்சாரம் கண்டு வியந்தான், பாரதமே திரண்டு வந்தா என்னாகும் என்றே பயந்தான். பிரச்சாரம் கண்டு வியந்தான், பாரதமே திரண்டு வந்தா என்னாகும் என்றே பயந்தான். ரவுலட்டு சட்டம் போட்டு நசுக்கி அழிக்க திட்டம் போட்டு, ரவுலட்டு சட்டம் போட்டு நசுக்கி அழிக்க திட்டம் போட்டு, சுதந்திரமே கிடையாது என்றான். கூடி நின்றால் சுற்றி வளைத்து சிறையில் அடைப்பேன் என்றான். சுதந்திரமே கிடையாது என்றான். கூடி நின்றால் சுற்றி வளைத்து சிறையில் அடைப்பேன் என்றான்.
சுற்றி வளைத்து சிறையில் அடைப்பேன் என்றான். காரணமே இல்லாம கைது பண்ணுவான், பொண்ணுகளை தேவைன்னு தூக்கி செல்லுவான். காரணமே இல்லாம கைது பண்ணுவான், பொண்ணுகளை தேவைன்னு தூக்கி செல்லுவான். விடுதலை கேட்ட சனங்கள் பார்த்து விழித்தெழுந்த மக்களை பார்த்து வந்ததையா பெருங்கோபம், ஆங்கிலேய துறைக்கு வந்ததையா பெருங்கோபம். உடனே ஆர்டர் போட்டான் அத்தனை பேரமடக்கி, உடனே ஆர்டர் போட்டான் அத்தனை பேரமடக்கி வந்ததையா பெருங்கோபம், ஆங்கிலேய துறைக்கு வந்ததையா பெருங்கோபம். 1919ஆம் வருஷத்திலே ஏப்ரல் 13ஆம் தேதியிலே, ஏப்ரல் 13ஆம் தேதியிலே சீதானம்மா கொடூரத்தை பரிகாரமில்லா பாவத்தை, சீதானம்மா கொடூரத்தை பரிகாரமில்லா பாவத்தை. ஜாலியன் வாலா பார்க்கு சல்லி சல்லியா போனது என்ன கணக்கு? சாலியன் வாலா பார்க்கு ஜல்லி ஜல்லியா போனது என்ன கணக்கு? குடும்பாவி ஜெனரல் டயரு கொன்று போட்டானே மரணங்கள் 10-100. குடும்பாவி ஜெனரல் டயரு கொன்று போட்டானே மரணங்கள் 10-100. நாலு பக்கம் கோட்டச்சுவரு நடுவில் ஒரு படி இல்லா பெருங்கிணறு. நாலு பக்கம் கோட்டச்சுவரு நடுவில் ஒரு படி இல்லா பெருங்கிணறு. சுற்றி வளைச்சு புட்டான் கோட்டச்சுவர, தப்ப வழி இல்லாமல் மக்கள் பதற. சுற்றி வளைச்சு புட்டான் கோட்டச்சுவர, தப்ப வழி இல்லாமல் மக்கள் பதற. உள்ள போக ஒரு வழிதான் ஒத்த ஒரு வாசலுதான், உள்ள போக ஒரு வழிதான் ஒத்த ஒரு வாசலுதான். சிப்பாய நிறுத்தி புட்டானே, அப்பாவிகளை சுட்டு தள்ள சிப்பாய்களை நிறுத்தி புட்டானே. அடுக்கடுக்கா குண்டு மலை ஆயிரமா தோட்டாக்கள் விழ, அடுக்கடுக்கா குண்டு மலை ஆயிரமா தோட்டாக்கள் விழ. பொழிந்தானே பெருங்கூட்டத்தில் உயிர் எடுத்தானே பத்தே பத்து நிமிடத்தில். குண்டு பொழிந்தானே பெருங்கூட்டத்தில் உயிரை எடுத்தானே பத்தே பத்து நிமிடத்தில். அடுக்கடுக்கா குண்டுமலை ஆயிரமா தோட்டாக்கள் விழ, பொழிந்தானே பெருங்கூட்டத்தில் உயிரை எடுத்தானே பத்தே பத்து நிமிடத்தில். ஆங்கிலேய படைகள் 100 அதனோடு இந்திய சிப்பாயி 50 சேரு. ஆங்கிலேய படைகள் 100 அதனோடு இந்திய சிப்பாயி 50 சேரு. ஆக மொத்தம் 150 ஐயா, ஆக மொத்தம் 150. ஆளுக்கு ஒரு 35 தோட்டாக்கள் வீதம்.
செத்து போன உயிர்களின் சேதம் ஐயா, செத்து போன உயிர்களின் சேதம் மொத்தம் 1300 சொச்சத்தில். 10 10 நிமிடத்தில் செத்து போன உயிர்கள் மொத்தம் 1300 சொச்சத்தில். எச்சரிக்கை தரவும் இல்லை, யாருக்கும் தகவல் இல்லை. எச்சரிக்கை தரவும் இல்லை, யாருக்கும் தகவல் இல்லை. சுட்டானே 1050 ரவுண்டு, செத்து விழுந்தானே இரத்த சகதியில் வேதனை தீயில் புரண்டு. சுட்டதில் செத்தவரை மிதித்தே ஓடினான், தப்பியவரை தடியால் அடித்தே ஆடினான். சுட்டவரை செத்தவரை மிதித்தே ஓடினான், தப்பியவரை தடியால் அடித்தே ஆடினான். ராட்சச மிருகம் போல ஐயா, ராட்சச மிருகம் போல சுட்டதில் செத்தவரை மிதித்தே ஓடினான், தப்பியவரை தடியால் அடித்தே ஆடினான். காயம்பட்டு கிடந்தவரை காப்பாற்ற கூடாதென்று, காயம்பட்டு கிடந்தவரை காப்பாற்ற கூடாதென்று ஊரடங்கு போட்டானே அங்க, உடல்கள் வேதனை தீயில் உயிர்கள் மயங்க. ஊரடங்கு போட்டானே அங்க, உடல் வேதனையில் உயிர்கள் மயங்க. காயம்பட்டு கிடந்தவரை காப்பாற்ற கூடாதென்று, காயம்பட்டு கிடந்தவரை காப்பாற்ற கூடாதென்று ஊரடங்கு போட்டானே அங்க, உடல் வேதனை தீயில் உயிர்கள் மயங்க. உடல் வேதனை தீயில் உயிர்கள் மயங்க. குருதி ரத்தம் காய்ந்து உறைய குடிக்க நீரின்றி நாளும் விடிய, குருதி ரத்தம் காய்ந்து உறைய குடிக்க நீரின்றி நாளும் விடிய. மாண்டது எத்தனையோ, கைகால்கள் போனதுதான் எத்தனையோ. ஐயா மாண்டது எத்தனையோ, கைகால்கள் போனதுதான் எத்தனையோ. குண்டுக்கு பயந்தோடி குழிக்கிணற்றில் விழுந்தாரம்மா, குண்டுக்கு பயந்தோடி குழிக்கிணற்றில் விழுந்தாரம்மா. படியில்லா வட்ட கிணறு, வேற வழியில்லாமல் விழுந்தவன் 160. படியில்லாத வட்ட கிணறு, வழியில்லாமல் விழுந்தவன் 160. ஒத்த ஒரு வாசலிலே 10 பேரை நிறுத்தி வச்சான், ஒத்த ஒரு வாசலிலே 10 பேரை நிறுத்தி வச்சான். சிப்பாயி 10 பேரை நிறுத்தி வச்சான், பாவி 10 பேரை நிறுத்தி வச்சான். வெளியே ஓடி வரும் மக்களையே கொன்று குவிச்சான், வெளியே ஓடி வரும் மக்களையே கொன்று குவிச்சான். ஒத்த ஒரு வாசலிலே பாவி 10 பேரை நிறுத்தி வச்சான்.
ஒத்த ஒரு வாசலிலே 10 பேரை நிறுத்தி வச்சான். வெளியே ஓடி வரும் மக்களையே கொன்று குவிச்சான், சுட்டு தள்ளி கொன்று குவிச்சான். செய்தானம்மா கொடூரத்தை பரிகாரமில்லா பாவத்தை, செய்தானம்மா கொடூரத்தை பரிகாரமில்லா பாவத்தை, செய்தானம்மா கொடூரத்தை பரிகாரமில்லா பாவத்தை. குடும்பாவி ஜெனரல் டயரு, கேடுகட்ட கொடும்பாவி ஜெனரல் டயரு. ஈனச் செயலம்மா இந்தியாவில் நடந்ததம்மா, ஈனச் செயலம்மா இந்தியாவில் நடந்ததம்மா. எந்த நாடும் எதிர்ப்பு சொல்லல, மாண்ட கணக்கையும் சரியா சொல்லல. எந்த நாடும் எதிர்ப்பு சொல்லல, மாண்ட கணக்கையும் சரியா சொல்லல. பொற்கோயில் தளத்தில அமிர்தசரஸ் சகரத்தில, பொற்கோயில் தளத்தில அமிர்தசரஸ் சகரத்தில பிணங்கள் புரண்டதைக் கண்டு பொங்கினானே உத்தம சிங்கு அன்று. பிணங்கள் புரண்டதைக் கண்டு பொங்கினானே உத்தம சிங்கு அன்று. ஆதரவு இல்லையம்மா ஆசிரமத்தில் வளர்ந்தானம்மா, ஆதரவு இல்லையம்மா ஆசிரமத்தில் வளர்ந்தானம்மா. இந்தியாவ தாயா பார்த்தான் உத்தம சிங், இந்தியாவ தாயா பார்த்தான். 1899ஆம் வருஷத்தில், 1899ஆம் வருஷத்தில் டிசம்பர் 26ஆம் தேதியில சுனாப்பில் பகுதியில் பிறந்தார். சுதேசி இயக்கத்தில் சேர்ந்தே வளர்ந்தார். சுனாப்பு பகுதியில் பிறந்தார், சுதேசி இயக்கத்தில் சேர்ந்தே வளர்ந்தார். பகவத் சிங் தோழன் ஆனார், உத்தம சிங் மகாவீரன் என்றே ஆனார். பகவத் சிங் தோழன் ஆனார், உத்தம சிங் மகாவீரன் என்றே ஆனார். ஜாலியன் வாலா பார்க் படுகொலையை நேரில் கண்டு, சாலியன் வாலா பார்க் படுகொலையை நேரில் கண்டு அழுதாரே பஞ்சமா பாதகம் என்று. மக்கள் எல்லாம் அழுதாரே பஞ்சமா பாதகம் என்று. 20 வயதில் சபதம் எடுத்தான், 21 ஆண்டுகள் கழித்து சாதித்தான். உத்தம் சிங் 20 வயதில் சபதம் எடுத்தான், 21 ஆண்டுகள் கழித்து சாதித்தான். கேங்ஸ்டன் கால் கிழக்கிந்திய கம்பெனி கூட்டம், அங்கே பேச வந்தான் மைக்கேல் ஜெனரல் வாட்டம். கிழக்கிந்திய கம்பெனி கூட்டம், அங்கே பேச வந்தான் ஜெனரல் வாட்டம். புத்தகத்தின் நடுவே பேப்பரை வெட்டி, புத்தகத்தின் நடுவே பேப்பரை வெட்டி, உள்ளே கை துப்பாக்கியை மறைத்தே ஒட்டி, கை துப்பாக்கியை மறைத்தே ஒட்டி வந்தானே உத்தம சிங்கு.
வந்தானே உத்தம சிங்கு, வாசலில் நின்று சுட்டானே ரெண்டு குண்டு. வாசலில் நின்று சுட்டானே ரெண்டு குண்டு. மாண்டு போனான் ஜெனரல் டயரு, ஐயா மாண்டு போனான் ஜெனரல் டயரு. ஜெர்மனி வானொலி சொன்னது இந்தியர்கள் யானை போல் மைண்டு என்று. ஜெர்மனி வானொலி சொன்னது இந்தியர்கள் யானை போல் மைண்ட் என்று. லண்டன் நாளிதழ் தலையங்கம் போட்டது, லண்டன் நாளிதழ் தலையங்கம் போட்டது உத்தம சிங் நாயகன் என்று, உத்தம சிங் நாயகன் என்று. தப்பித்தானே ஓடவில்லை, ஓடி ஒளிய தேவையில்லை. தப்பித்தானே ஓடவில்லை, ஓடி ஒளிய போவதில்லை. உண்ணாவிரதம் இருந்தே உயிரை விட்டான், சபதம் நிறைவேற்றி சாவை வரவேற்றான். உத்தம சிங் உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டான், சபதம் நிறைவேற்றி சாவை வரவேற்றான். 42 நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிரை விட்டான், சபதம் நிறைவேற்றி சாவை வரவேற்றான். எழுந்து நின்று தலை குனிந்து மரியாதை கொடுப்போம். எழுந்து நின்று தலை குனிந்து மரியாதை கொடுப்போம். உத்தம சிங்கிற்கு எழுந்து நின்று தலை குனிந்து மரியாதை கொடுப்போம். எழுந்து நின்று தலை நிமிர்ந்து ஜெய்ஹிந்து என்று உரைப்போம். எழுந்து நின்று தலை நிமிர்ந்து ஜெய்ஹிந்து என்றே உரைப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே கேட்ட யாவருக்கும். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே கேட்ட யாவருக்கும். சத் சங்கம் கூடுங்க, சனாதனம் பாடுங்க. பாரதம் மட்டும் இல்லைங்க, பார் முழுவதும் நம்ம பிள்ளைங்க. பாரதம் மட்டும் இல்லைங்க, பார் முழுவதும் நம்ம பிள்ளைங்க. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே கேட்ட யாவருக்கும். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே கேட்ட யாவருக்கும். சத்சங்கம் கூடுங்க, சனாதனம் பாடுங்க. பாரதம் மட்டும் இல்லைங்க, பார் முழுதும் நம்ம பிள்ளைங்க.